Recent Voice அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கூலி திரைப்படத்துடைய டீசர் வந்து நேற்று வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பூதாகரமாக வெடிச்சுது. எதுக்காக நேற்று வரப்போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு கூலி டீசர் வெளிவரும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவிட்டு இருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இந்த செய்தி வந்து வந்துச்சு, கூலி டீசர் வந்து வரப்போகுது, கூலி டீசர் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி. பட் என்ன நடந்ததுன்னா, கூலி டீசர் ஏன் வரல அப்படின்ற மாதிரி பல காரணங்களை வந்து நம்ம வந்து சோர்ஸ் மூலமாக கேட்டிருந்தோம். அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, கூலி திரைப்படம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் அன்னைக்கு வெளிவரதா இருக்குது. அதாவது கூலி திரைப்படம், அந்த திரைப்படம் ஆகஸ்ட் ஃபோர்டீன் வெளியே வந்ததுனால தான் இந்த டேட்டை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு இந்த படத்துடைய டீசரை வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்தை விட தீபாவளி ஹாலிடே ஒன்று பெரிய ஹாலிடேஸ் இருக்குது, ஆயுத பூஜை ஹாலிடேஸ் ஒன்று பெரிய லாங் வீக்கெண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, படத்தை கொஞ்சம் ஆயுத பூஜைக்கோ இல்லை தீபாவளிக்கோ தள்ளி வச்சா நல்லா இருக்குமே இன்னும் வசூல் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கனெக்ட் பண்ணாங்க. அதனால தான் அந்த படத்தோடைய டீசரை வந்து நேற்று வெளியிடல. ஏன்னா அப்படியே ஆகஸ்ட் மாதம் வரப்போகிற படத்துக்கு மார்ச் மாதம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் ஜூலை அஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே எதுக்கு டீசரை விடணும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு கருத்து இருக்குல்ல. ஏன்னா அஞ்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஏன் டீசர் விடணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்தாக கூட இருக்கலாம். அது வேறு இல்லாமல் படத்தை வந்து நம்ம ஆயுத பூஜைக்கோ இல்லை தீபாவளிக்கோ வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதாவது அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் கூட படத்துடைய டீசரை நம்ம இந்த டைமில் ஏன் ரிலீஸ் பண்ணோம், இவ்வளோ முன்னாடியே ஏன் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நேற்று வராததுக்கு காரணம். ஆனால் இது வரைக்கும் டீசர் கட்டுக்குண்டான எந்த விஷயமும் இது வரைக்கும் நடைபெறவே இல்லை. டீசர் ரிலீஸ் பண்ணுறதுக்குண்டான எந்த ஐடியாவும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எந்த விஷயத்துக்கும் அந்த ஸ்டெப்பு எடுக்கவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் லோகேஷ் கனகராஜோடைய பிறந்தநாள்ன்றதுனால இவங்களாக கிளப்பி விட்ட ஒரு செய்தி தான் அது. உடனே கூலி டீசர் வந்து டீசர் வந்து டீசர் வர்றதுக்கு இவ்வளோ ஏர்லியராகவே அவ்வளோ ஈஸியாக முன்னாடி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணால் ஓகே, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக இந்த படத்தோடைய டைட்டில் நாங்கள் இது வச்சுருக்கோம், அதுக்காக வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லலாம். பட் டீசரை வந்து ஒரு படத்தோடைய டீசரை ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களும் அடங்கி இருக்குது. என்னென்னா, ஏப்ரல் பத்து குட் பேட் அக்லி திரைப்படம் வர்றதுனால அன்னைக்கு வெளியாக இருந்த இட்லி கடை திரைப்படமும் கொஞ்சம் தள்ளும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம் நம்ம ஆல்ரெடி. எதனால் தள்ளுதுன்னா, அஜித் படத்துக்கு பயந்து Dhanush ஒதுங்கிட்டாரா அப்படிலாம் கிடையாது. இன்னும் அந்த படத்தோடைய பணிகள் வந்து இன்னும் முடிவடையாமல் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அந்த படத்தோடைய பணிகள் இன்னும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஷூட் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஏப்ரல் பத்துக்குள்ளே ரிலீஸ் ஆக முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதில்ல. அவசர அவசரமாக அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எடுத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பொறுமையாக வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தோடைய ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் அந்த திரைப்படம் இப்போதைக்கு பிளான் என்னென்னா, ஒருவேளை கூலி திரைப்படம் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வரலன்னா நாம் அந்த டேட்டுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூலி திரைப்படம் ஒன்று ஆயுத பூஜைக்கோ இல்லை தீபாவளிக்கோ போச்சுன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் இட்லி கடை திரைப்படம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் முன்வைக்கிறீங்க சார், அப்போ தீபாவளிக்கு ஆல்ரெடி பராசக்தி திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்காங்களே சார் தீபாவளி வெளியிட்டு, அப்போ அந்த திரைப்படம் வராதான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக வந்து அந்த திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு இந்த வருடம் வர்றதே கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்சு இந்த வருடத்தில் மதராசி திரைப்படம் வேணால் ஒரு Sivakarthikeyan உக்கு, பட் பராசக்தி திரைப்படம் இந்த வருடம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அது பல நாள் வேலைகள் இருக்குது, பல நாள் ஷூட் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு தீபாவளிக்குள்ளே ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த திரைப்படம் வந்து ஒன்று பொங்கலுக்கு வெளியே வரலாம், அப்படி இல்லைன்னா ஜனவரி இருபத்தி ஆறு அந்த மாதிரி தேதிகளில் வெளியே வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் சொல்கிறது அடுத்த ஆண்டு. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற கரண்ட்டான அப்டேட்ஸ்கள். அதே மாதிரி குட் பேட் அக்லி சமீபத்தில் வந்து டீசர் மேக்கிங்கோடைய வீடியோ வந்து உங்களுக்கு வெளியிட்டாங்க. அது பெரிய வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். சம்பவம் ஓஜி சம்பவம் அப்போ வந்து மார்ச் எயிட்டீன்த் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதா அவங்களே வந்து அந்த டீசரோடைய மேக்கிங் எண்டிலே சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வந்து அதை வந்து ஒரு சம்பவம் பண்ணும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இவ்வளோ பரபரப்பாக இவ்வளோ இதுவாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது, ஏன்னா இந்த பாட்டுக்காடா நீங்கள் இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யார் எங்கேயுமே இவங்க வந்து கேள்வியை முன் வச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த பாட்டை உண்மையை செதுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆல்ரெடி எல்லாமே ரெடி, ஃபஸ்ட்டு சிங்கிளும் ரெடி, டேட்டை பார்த்தாங்க மார்ச் எயிட்டீன்த் வருவோம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிலேயே சொல்லியிருந்தேன், என்னென்னா ஒரு மிகப்பெரிய படத்தோடைய அப்டேட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க, இல்லைன்னா இந்த வீக்கெண்டே வந்துடும் அப்படின்றத தெளிவாக போட கடந்த வீடியோ கூட அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது அந்த படத்தோடைய அப்டேட்டை வரலன்னும் போது இப்போ அவங்க டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன் கரெக்டாக கூலி மிகப்பெரிய படத்தோட அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு கூலி திரைப்படத்தோடைய டீசர் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே எய்ம் பண்ணியிருந்தாங்க. அது வரல. சரி, அவங்க வரல, நம்ம வந்து எயிட்டீன்த் வருவோம், நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு சிங்கில் அந்த டேட் ரிலீஸ் பண்ணணுன்ட்டு அவங்க டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்ரெடி பார்க்க போனீங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து ஒரு பொய்யான தகவலையோ இல்லை பொய்யான விஷயங்களையோ பரப்புறதா நம்ம வேலை கிடையாது. நம்ம சொல்லணும், நம்ம என்னமே அஃபிஷியலாக வந்த சோர்ஸு இல்லை க கன்ஃபார்ம் பண்ண சோர்ஸ் தான் நம்ம வீடியோ வாயிலாக பேசுவோம். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் இன்னொரு செய்தியும் பரவிட்டு இருக்கு. அது என்னென்னா, வீரதீரன் சூர திரைப்படத்திலுடைய ஆடியோ லான்ச்சில் வந்து Rajinikanth அவர்கள் கலந்துக்க போகிறார் அப்படின்ற மாதிரி இப்போ இன்னொரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது முற்றிலும் தவறான செய்தி. Rajinikanth அவர்கள் வீரதீரன் சூரன் படத்துடைய இசை வெளியீட்டு விழாக்கு கலந்துக்கிற ஐடியா கிடையாது. அந்த மாதிரி விஷயமும் எதுவுமே இல்லை. இது மாதிரி ஏன் வீண் வதந்திகளை பரப்புகிறாங்க அப்படின்றதும் தெரியல. Rajinikanth அவர்கள் கண்டிப்பாக வீரதீர சூரன் ஆடியோ வெளியீட்டு விழாக்கு கலந்துக்கவே மாட்டார். இதுதான் உண்மை. இதுவும் நம்ம விசாரிச்சிட்டோம், அதில் எந்த அளவு உண்மை இல்லை சார், Rajinikanth அவர்கள் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார் அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும் Rajinikanth அவர்கள் வந்து இந்த படத்தில் வந்து கலந்துக்கிறது, இந்த படத்தோட இசை வெளியீட்டுக்கு ஏன் கலந்துக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி பலர் வந்து கேள்வி எழுப்பினாங்க. ஒன்றும் இல்லை, இந்த படத்தோடைய இயக்குனர் வந்து Rajinikanth அவர்கள்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் அப்ரோச் பண்ணதாக ஒரு செய்தி இருக்குது. அதன் அடிப்படையில் தான் வந்து இவங்க வந்து Rajinikanth ஒரு வேளை கலந்துக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு அடிப்படையான விஷயம் என்னென்னா, பொன்னியின் செல்வன் திரைப்படத்துக்கு அவர் வந்தார், அப்போ இந்த படத்துக்கு அவர் வருவார்ல அப்படின்ற மாதிரியும் வந்து விஷயத்தை யோசிக்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் முற்றிலும் உண்மையான தகவல்களே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் Rajinikanth அவர்கள் கலந்துக்கிறதும் இல்லை, கூலி திரைப்பட டீசர் நேற்று வரப்போகிறதுன்னு சொன்ன செய்திகள் எல்லாமே வெறும் வதந்திகள் மட்டும்தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கூலி படத்தோட டீசர் அப்போ எப்போ தான் சார் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, அதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு கூலி திரைப்படத்துடைய டீசர் ஒன்று மே இறுதி வாரங்களில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் நடக்கும். ஏன்னா அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, ஏப்ரல் பதினான்கு அன்று வரும் அப்படின்றாங்க. ஏப்ரல் பதினாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். ஏப்ரல் பதினாலும் கூலி டீசர் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஜனநாயகன் திரைப்படத்துக்கு Vijay அவர்கள் நடித்து கொண்டிருக்க அந்த திரைப்படத்துக்கு கூட ஏதோ அப்டேட் வர்றதான்னாங்க, அதுவும் கிடையாது. Vijay திரைப்படத்துடைய ஜனநாயகன் திரைப்படம் சம்மந்தப்பட்ட அப்டேட் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு அப்டேட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா படம் வந்து அடுத்த வருடம் தான் வரப்போகுது. ஸோ அதனால் அவருடைய பர்த்டே அன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை ஒரு பர்த்டே டீசரோ இல்லை படத்தோடைய டீசர் கூட ஏதாச்சும் ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு மேக்கிங் வீடியோ கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து இப்போதைக்கு கோலிவுட்டில் நடந்துட்டு இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள். கூலி திரைப்படத்தோட டீசர் வரல, அப்புறம் வந்து இட்லி கடை தள்ளி போகுது, வீரதீர சூரன் ஆடியோ வெளியீட்டு விழாக்கு ரஜினி வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாமே வதந்திகள் மட்டுமே, வேறு எதையும் நம்ப வேண்டாம். இப்போதைக்கு இதுதான் கோலிவுட் வட்டாரங்களில் நடந்துருக்கிற முக்கியமான நிகழ்வுகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.